ஒரு காமெடி பார்த்துருப்போம், அதுல ரெண்டு பேரும் பேசணும், 24 மணி நேரமும் பேசணும், ஒரு நாள் கூட விடாம ரெகுலரா பேசணும், அதுக்கு எந்த சிம் வாங்கணும் அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளோட பிசினஸ்லையும் எஃபர்ட்டை கம்மி பண்ணணும், டைமை கம்மி பண்ணணும், costஐ கம்மி பண்ணணும், வேஸ்டேஜை கம்மி பண்ணணும். ஆனா எனக்கு production மட்டும் அதிகமா வேணும் அப்படின்றத நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம கையில் எடுக்க வேண்டிய டூல் தான் lean manufacturing. 30 days 30 management tools for business. நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் பிசினஸ்ல இருக்கோம் அப்படின்னா இந்த 5M தான் நம்மளுடைய ப்ரொடக்ஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அது என்ன 5M? Man, material, machine, method and money. இந்த 5Mஐயும் எப்படி கம்மியா யூஸ் பண்ணி நம்மளுடைய அவுட்புட்டை எப்படி அதிகரிக்கிறது அப்படின்றதா இந்த Lean Manufacturing. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபேன் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஒரு மணி நேரத்துல 20 எம்ப்ளாயிஸ் உடைய சப்போர்ட் எடுத்துக்கிட்டு 40 ஃபேன் அவுட்புட் கொடுக்குறாங்க. அதே மேனுஃபேக்சரிங் கம்பெனி அதே ஒரு மணி நேரத்துல 15 எம்ப்ளாயிஸ் உடைய சப்போர்ட் எடுத்துக்கிட்டு 50 ஃபேன் எப்படி ப்ரொடியூஸ் பண்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது தான் இந்த Lean Manufacturing. ஸோ இதே மாதிரி நம்மளுடைய பிசினஸ்ல time, எஃபர்ட், மேன் பவர் இதை கம்மி பண்ணி அதிகமான அவுட்புட்டை எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த லீன் மேனுஃபேக்சரிங்கை நம்ம கம்பெனில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.